வள்ளிமலையில் பிரம்மோற்சவ தேர் திருவிழா 42 அடி உயர மரத்தேர் பக்தர்கள் வடம் பிடித்து இழுத்து சாமி தரிசனம்.
வேல் முருகனுக்கு, ஞானவேல் முருகனுக்கு, கந்தவேல் முருகனுக்கு, ஞான ஸ்கந்தனுக்கு, வெற்றி வடிவேலனுக்கு, வெற்றி வடிவேலனுக்கு, வள்ளி மலையானுக்கு, வள்ளி மலையானுக்கு, வெற்றிவேல் முருகனுக்கு, வீரவேல் முருகனுக்கு, ஞானவேல் முருகனுக்கு, ஞானவேல் முருகனுக்கு, வள்ளி கந்தனுக்கு, வள்ளி குமரனுக்கு, வெற்றி வடிவேலனுக்கு, அரோஹரா அரோஹரா. வெற்றிவேல் முருகனுக்கு, வீரவேல் முருகனுக்கு, ஞானவேல் முருகனுக்கு.
வேலூர் மாவட்டம் காட்பாடி தாலுகா வள்ளிமலையில் மிகவும் பிரசித்தி பெற்ற சுப்பிரமணியசாமி கோவில் உள்ளது. இங்கு ஆண்டுதோறும் மாசி மாத பிரம்மோற்சவம் வெகு விமர்சையாக நடைபெறுவது வழக்கம். அதன்படி இந்த ஆண்டு பிரம்மோற்சவத்திற்காக மலைகுகை கோயில் எதிரே அலங்கரிக்கப்பட்ட கொடிகம்பத்தில் கோவில் அர்ச்சகர்கள் வேதமந்திரங்கள் முழங்க கொடிகம்பத்திற்கு பூஜை செய்து கொடி ஏற்றப்பட்டது. அன்று முதல் ஒவ்வொரு நாளும் வெவ்வேறு வாகனத்தில் வள்ளி தெய்வானை சமேத சுப்பிரமணிய சுவாமி எழுந்தருளி திருவீதி உலா நடைபெற்றது. உற்சவ மூர்த்திகளான வள்ளி தெய்வானை சமேத சுப்பிரமணியசாமி மலைக்கோவிலில் சிறப்பு அபிஷேகங்கள் செய்து மலர்களால் அலங்கரித்து தீபாரதனை காண்பிக்கப்பட்ட பின்னர் மலைக்கோவிலில் இருந்து உற்சவர்களை கீழே இறக்கி சிறப்பு பூஜைகள் செய்து தேரில் ஏற்றும் நிகழ்வு நடைபெற்றது. வள்ளிமலையை சுற்றி 4 நாள் தேரோட்டம் நடைபெறும். முதல் தேரோட்டமான சின்ன கீசகுப்பம் துண்டுகரை பகுதியிலும், இரண்டாம் நாள் சோமநாதபுரம் பகுதியிலும், மூன்றாம் நாள் பெருமாள் குப்பம் பகுதியிலும், நான்காம் நாள் தேர் நிலையை வந்து அடைதல் நிகழ்வு நடைபெறும். இதில் ஏராளமான பக்தர்களும் பொதுமக்களும் தேரின் வடம் பிடித்து வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வீரவேல் முருகனுக்கு அரோகரா என கோஷமிட்டு 42 அடி உயர மர தேரை வடம் பிடித்து இழுத்தனர்.
ஞான ஸ்கந்தனுக்கு ஸ்ரீ அரோஹரா அரோஹரா அரோஹரா. வேல் முருகனுக்கு, வேல் முருகனுக்கு, ஞானவேல் முருகனுக்கு, ஞான ஸ்கந்தனுக்கு அரோஹரா. முட்டு போடு.